உபாகமம் பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம், பதினொன்னு பதினேழு. பரலோகம் திறக்கலைன்னா என்ன நடக்கும் பாருங்க, வாசிங்க.
இ- இல்லாவிடில் கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு மழை பெய்யாமற் போகவும் தேசம் தன் பலனை கொடாமல் இருக்கவும் வானத்தை அடைத்து போடுவார்.
ம் ம் வானத்தை அடைச்சா, தேவனுடைய ஒத்தாசை அடைக்கப்பட்டா என்ன உண்டாகுமா?
ம்.
மழை பெய்யாதான். அப்புறம் என்ன வராதுங்களா?
தேசம் தன் பலனை கொடாது.
பலன் வராது, அதாவது முன்னேற்றம் வராது. மழை என்பது எதுக்குன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வளர்ச்சியை உண்டாக்குற ஒரு பவர் பேர் தான் rain. When rain comes, the crops grow supernaturally. மழை வரும் பொழுது அந்த இலைகள், செடிகள், கொடிகள், விவசாயம் எல்லாம் பட்டுன்னு ஸ்பீடா வளரும் இல்லைங்களா? அதே போலதாங்க கர்த்தர் சொல்றாரு, இந்த மழை வரலைன்னா பரலோகம் அடைக்கப்பட்டுச்சுன்னா ஸ்பீடாவும் வளர முடியாது, கையின் பிரயாசம் உனக்கு வராது.
B to B family இவங்க செப்டம்பர் மாத இறுதிக்குள் என்ற ஒரு தலைப்பில் பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, பரலோகம் திறந்திருந்தால் என்ன நடக்கும், மூடப்பட்டிருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. மூடப்பட்டிருந்தால் என்ன நடக்கும்? மழை பெய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் மாதத்துக்குள்ள மழை பெய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒன்பதாவது மாதம் முடிய போகுது செப்டம்பர். இது வரைக்கும் நல்ல வெயில் போட்டு எல்லாரையும் வறுத்து எடுத்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி இவங்க வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி ஒரு பிரசங்கத்தை பண்ணுறாங்க. செப்டம்பர் மாத இறுதிக்குள் அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்யாது, பரலோகம் மூடப்பட்டு போச்சு, சாவி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரசங்கம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பற்றாக்குறை, இந்த சுற்றுச்சூழலில் ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா அதை ஒரு முக்கியமாக எடுத்துக்கிட்டு இவங்க அதுக்கேற்ற வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி பைபிள் இருந்து பிரசங்கத்தை பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இப்போ கொரோனா வந்தது, கொரோனா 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 கொரோனான்னு சொல்லிட்டு எல்லாருமே பாஸ்டர்லேருந்து எல்லா சர்ச்சு பாஸ்டர்களும் இந்த கொரோனாவுக்காக ஜெபம் பண்ணாங்க. அது வியாதியே இல்லை, முதலுக்கு அது வேறு வியாதியே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் இது செல்போனால் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய உண்மையான காரணம் யாரும் இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி சமுதாயத்தில் ஏதாவது ஒரு பற்றாக்குறை வந்தால் அதை கையில் எடுத்து ஒரு பிரசங்கமாக பண்ணுறது. இப்போது வயநாட்டில் ஒரு வெள்ளம் வந்தது, அதுக்கு அது ஒரு பிரசங்கம் பண்ணுறாங்க ஒரு சகோதரி. வயநாட்டில் மலைகள் இப்படியெல்லாம் ஆறுகளாக ஓடும் அப்படின்னு. இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை இவங்க தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு, தங்களுக்கு சாதகமானதாக எடுத்துக்கொண்டு பைபிள் வசனத்தை அதுக்கேற்ற மாதிரி மாற்றி பேசி திருச்சி பேசி மக்களுடைய மனதை கெடுத்து கொண்டு திரிகிறார்கள். நண்பர்களே, இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. இது போன்ற அறிவீன வார்த்தைகளை நாம் கேட்டு நம்முடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளக்கூடாது. இவங்க இருபத்தி ஐந்தாம் தேதி பிரசங்கம் பண்றாங்க. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வீடியோ பார்த்தேன். இவங்க வீடியோ போட்டிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி எனக்கு வந்தது. அதாவது இருபத்தி ஐந்தாவது நைட்டு பத்து மணிக்கு சென்னையில் அம்பத்தூரில் இருக்கிற நான். சரியான மழை பத்து ஒம்பது எட்டு ஐம்பதுக்கு தொடங்கி பத்து ஐம்பதுக்கு தான் விட்டுச்சு. ரெண்டு மணி நேரம் இடைவிடாத மழை, சத்தமே குறையில. அப்படியாப்பட்ட வெள்ளம் ஓடி சரி காட்டு காட்டுச்சு மழை. இவங்க இருபத்தி ஐந்தாம் தேதி அப்லோட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி நைட்டு எட்டு ஐம்பதுக்கு இந்த மாதிரி மழை சென்னையில். இதை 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 பாருங்க, எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை இவங்க கையெடுக்கிறாங்க பாருங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பற்றாக்குறை, வீட்டில் எவ்வளோ பற்றாக்குறை இருக்குது, பணப்பற்றாக்குறை, சந்தோஷம் பற்றாக்குறை இருக்குது, இது மாதிரி நிறைய பற்றாக்குறை இருக்குது. ஏன்னா இருக்க வீடு இல்லை, கொடுக்க வாடகைக்கு பணம் இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, வியாதி அதிகரிச்சுக்கிட்டு போகுது. இதுக்கெல்லாம் இவங்க மட்டும் சொல்ல மாட்டாங்க. இவங்க இவங்களுடைய வீடியோவில் பாருங்கள், ஹெல்த் கிளினிக்கா இவங்கள ரெண்டு பேருமே பார்க்கறது பார்த்தா இது வியாதி பிடிச்சவங்க மாதிரி தான் இருக்குது. என்ன வியாதி ஒரு ஹெல்த்தான ஆட்களாக இவங்க தெரியல. அந்த சிஸ்டர் பாருங்க அப்படி லீடாக இருக்காங்க, இவர் பாருங்க அப்படி அப்படியே சொறி மூஞ்சி சொறிப்பட்டு போன முகத்தை மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி ஹெல்த் கிளினிக்கா இவங்களுடைய சேனல் அந்த தலைப்பு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சமயம் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் மக்களை மயக்கலாம், எப்படியெல்லாம் கிறிஸ்துவர்களை முட்டாளாக்கலாம், எப்படியெல்லாம் அவங்கள வழிவில வழிவிலக செய்யலாம் வசனத்தை வச்சு அப்படின்னு இவங்க கணக்கு போட்டுக்கிறது. இவங்க கணக்கு தப்பு கணக்குன்னு இவங்களுக்கே தெரியாது. பைபிள் கணக்கு வேற, இவங்களுக்கு இவங்களுடைய கணக்கு வேற, இயேசு கர்த்தர் நினைக்கிறது வேற, மனுஷன் நினைக்கிறது வேற. நம்முடைய நிஜ வாழ்க்கையை நாம் எண்ணி பார்த்து நம்முடைய அன்றாட வேலைகள், நம்முடைய பிள்ளைகளை நம்ம முன்னேற்ற பாதையில், கல்வி பாதையில் நடத்தி நாம் வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற இறை நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த உலகமும் இந்த பைபிளும். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த காற்று, கடலும், நிலமும், வெயிலும், மழையும், நெருப்பும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சாதகமாக எடுத்துக்கணும். சாதகமாக எடுத்து அதை நம்ம சாதிக்கணும். இவங்க அதை அந்த பற்றாக்குறையை வச்சு நம்மளை பயமுறுத்துது. மக்களே உஷாராயிடுங்க, உஷாராயிடுங்க. இந்த மாதிரி போன்ற கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கு அப்படின்னு நான் சொல்ல, பைபிள் சொல். புறவாசல் வழியா பிரவேசிக்கிறவங்க எல்லாம் நேர் வழியான ஒரு சத்தியத்தை, மனிதனுக்கு தே மனிதனுக்கு தேவையான ஒரு சத்தியத்தை, பிரயோஜனப்பட முடியாத ஒரு சத்தியத்தை, எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு பைபிள் விளக்கத்தை, வசன விளக்கத்தை, வாழ்க்கைக்கு தேவையான வசன விளக்கத்தை உங்க கொடுக்கறது கிடையாது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வச்சு சமுதாய பற்றாக்குறை, வியாதி, மழை இல்லை, வெயில் காயுது, அதிகமான மழை, வெள்ளப்பெருக்கு, இதெல்லாம் வச்சு இவங்க இது மாதிரி உலகம் அழிய போகுது, வெயிலில் மழை உருகுது, இப்படியெல்லாம் பேசி மக்களை பயமுறுத்துறதுலேயே இவங்க முனைப்பாக இருக்கிறாங்க. இந்த முனைப்பு செய்கிறவர்கள் வந்து ஒரு முட்டாள்தனமான மக்கள். இவங்களாம் யாரு? முட்டாள்தன மூடர்கள், மூடர் கூடம் இவங்களாம். இவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.